உள்ளத்துல நீதானே, உத்தமி உன் பேர்தானே.
சீக்கிரம் காபி வேணும், எவ்வளவு நேரம் ஆகுது? சரி, சேட்டை பிடிச்சவளா இருப்பான்னு நினைக்கிறேன். சரி சரி, கோப்படாத கோப்படாத.
காபி போட வேண்டாம், எவ்வளவு நேரம் ஆகும்னு உங்களுக்கு தெரியாது.
சரி சரி, கோப்படாத கோப்படாத, கொண்டா.
ரொம்ப தான் கோவப்படுவீங்க.
சரி சரி சரி, கோப்பல கோப்பல.
உன்னுடைய கோலம் காண கோயில் நீங்கும் சாமியே, மண்ணளந்த பாதம் காண சோலையாகும் பூமியே.
என்ன சிரிப்பு?
கவிதையெல்லாம் பார்த்தேன், பயங்கரமா இருக்குது.
ஏதோ மனசுல தோணுச்சுதே எழுதி பார்த்தேன். காதலிச்சாதான் கவிதை வரும்னு சொல்லுவாங்க. மனசு பாரமா இருந்தா கூட கவிதை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சொல்ல போனா காதலிக்கும் போது வெறும் கவிதை மட்டும் தான் வரும். ஆனா சோகமா இருக்கும் போது பல தத்துவங்களும் பல அனுபவமும் கவிதையா கொட்டும். அதுதான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனா நம்ம ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கும் போதே இந்த கவிதை எழுதுறது, இந்த மாதிரி தத்துவங்கள் எழுதுறது உண்மையிலே மனசுக்கு யாரும் கொடுக்காத ஒரு ஆறுதலை நிச்சயமா கொடுக்குது. நம்ம மனசுல இருக்க பிரச்சனையை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாம நாமளே நமக்கு தீர்வு சொல்றோம் பாருங்க, அது விலை மதிக்க முடியாதது. அதனால எந்த பிரச்சனையும் நமக்கு வரப்போறதும் இல்ல. யார்கிட்டயும் ஆறுதல் கேட்க வேண்டாமே.
இததான் ஆரம்பத்துல இருந்தே நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நமக்கான பிரச்சனைக்கு நம்ம கிட்ட மட்டும் தான் தீர்வு இருக்குது, மத்தவங்க கிட்ட இல்ல.
நல்ல வேலை என் டங்கி டிங்கி கிடைச்சதே, இல்லைன்னா என்னத்துக்கு ஆயிருக்கும்.
வாழ்ந்தாலும் உன் கூட நான் வாழ வேணும், இல்லாம வாழ்ந்தென்ன லாபம்?
அதானே டிங்கி மங்கி கூட வாழாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்க்கையா. நல்ல நேரம் என் டிங்கி மங்கி கண்டுபிடிச்சேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும். எங்க வந்து கடந்திருக்கு பாரு. இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது. அக்கா உங்களை நான் எங்கெல்லாம் தேடி இருக்கேன்னு தெரியுமா? வீடு முழுக்க தேடினேன், நீங்க எங்கேயுமே கிடைக்கல. எனக்கு என்னமோ உங்களை யாரோ இங்க தூக்கி கொண்டு விட்ட மாதிரியே எனக்கு தோணுது. யாரோ சதி பண்ணிட்டாங்க. சத்தியமா நம்ம வீட்டுல தான் யாரோ ஏதோ சதி பண்ணிருக்காங்க. எனக்கு டிங்கு கொண்டு தூக்கி கொண்டு விட்டுட்டு போயிருக்காங்க. அக்கா உங்களை எப்படி காப்பாத்தினேன் பாத்தீங்களா? நீங்க பயப்படாதீங்கம்மா, இந்த அக்கா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம், பாட்டி தேடிட்டு இருப்பாங்க, வாங்க போலாம்.
மரியாதை அங்க உருட்டியத, இது மரியாதை அங்க விடு. நான் மெனக்கிட்டு நோண்டு விட்டுட்டேன்.
ஓ, அந்த சதிகாரன் நீங்க தானா? என் டிங்கி மங்கிய மெனக்கிட்டு இங்க கொண்டு விட்டுருக்கீங்க.
எனக்கு காப்பாத்துறதுக்கு வேற வழி தெரியல. உங்க கையால அதை சாவதை விட தெருல நின்னுட்டு போலாம். அதான் காப்பாத்தி இங்க கொண்டு விட்டுட்டு போயிருக்கேன். மரியாதை சொல்லிட்டேன், இது இங்கே விட்டு விட்டுட்டு வீட்டுக்குள்ள வா.
ஓ, அந்த சதிகாரனே நீங்க தானா?
சரி காரணா
ஆமா, என் டிங்கி மங்கிய தெருல கொண்டு அனாதை மாதிரி விட்டுருக்கீங்க?
காப்பாத்தி கொண்டு விட்டுருக்கேன்டி, உன்கிட்ட இருந்து காப்பாத்தி கொண்டு விட்டுருக்கேன். ஏற்கனவே இப்படிதான் ஒரு வாட்டி காப்பாத்தி கொண்டு விட்டு அந்த விக்ரம கிஷோரும் பார்த்த பார்வை தண்ணி அடிச்சு மனக்கிட்டு தெருல கந்த தூக்கி கொண்டு உன்கிட்ட கொண்டு கொடுத்துட்டானுங்க.
இல்லங்க, மேலோகத்துல இருந்து கொண்டுட்டு வந்தானுங்க கஷ்டப்பட்டு.
தெருல கந்து தூக்கிட்டு வந்தானுங்கடி.
இல்ல, மேலோகத்துல இருந்து தான் கொண்டு வந்தானுங்க. கடவுள்கிட்ட இருந்து கேட்டு வாங்கிட்டு வந்தானுங்க. நல்ல நேரம் அதான் அதை பத்தி பத்தி நான் பாதுகாக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இது கடவுள்கிட்ட இருந்து வந்திருக்கு பத்தியலா?
அடியே, இது தெருல தண்ணி நின்னுச்சு, அவன் குடி போதில தூக்கிட்டு வந்தானுங்க.
மரியாதையா வழிய விட்டுருங்க சொல்லிவிட்டேன்.
இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு நான் ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டேன். மரியாதை இங்க விட்டுரு.
இப்ப நீங்க வழி விட போறீங்களா இல்லையா?
அதே மாதிரி நீ இங்க விட்டுட்டு.
முடியாது. நான் என் தங்கச்சி இங்க காப்பாத்தியே ஆகணும்.
அதுக்கு தண்ணி நானும் சொல்றேன், அதை காப்பாத்தியே ஆகணும். அதுக்கு தான் சொல்றேன், இங்க விட்டுரு.
ஆத்தி பாய உள்ள இப்ப நம்ம கையில இருந்து புடிங்கிரும். ஓட்டத்தை புடிச்ச வேண்டியதா. டேய் தம்பி!
இன்னைக்கு எவனும் காப்பாத்த முடியாது. மரியாதை அதை விடுங்க சொல்லிவிட்டேன்.
ஏ, குசுகி.
நம்ம வீட்டுல பொம்மை இருக்கு தெரியுமா?
பொம்மையா? எங்க?
இந்த என் பக்கத்துல.
கொன்னுருவேன்.
நிஜமாடா, அதுக்கு பொம்மை போல இருக்க.
உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கணுமே.
என்ன கேட்க போற?
உங்களுக்கு இப்பெல்லாம் நக்கல் பண்ண தெரியுமா என்ன?
டைரக்டா சைட் அடிக்க தெரியுமான்னு கேட்க வேண்டியது என்ன?
அது அப்படியும் கேட்கலாம், இப்படியும் கேட்கலாம்.
சத்தியமா இது வரைக்கும் தெரியாது, இப்பதான் படிச்சுட்டு இருக்கேன்.
படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா, எனக்கு இதுக்கு முன்னாடி சத்தியமா தெரியாது, இப்பதான் படிச்சுட்டு இருக்கேன்.
அப்ப இது வரைக்கும்
இல்ல, இது வரைக்கும் இல்ல.
நல்லது, அப்படியே இருங்க. சப்பா, நீங்களும் அதை கத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான், இங்க யாரும் இருக்க முடியாது.
யாரும் இருக்க முடியாதா? நீ இருக்க முடியாதா?
நான் கிளம்பிட்டேன், கிளம்பிட்டேன்.
ஆய், சொல்லிட்டு போ. அழகா இருக்கு நிஜமாதான், டக்கரா இருக்க, வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது.
போதும். தோணும் தோணும்.
குறும்புக்காரி நீ தான்.
யாரு
உள்ள மட்டும் சட்டெல்லாம் உன்கிட்ட இருக்குது. என்ன கொஞ்சம் வேண்டாத வேலையும் எக்கச்சக்கம் இருக்குது.
இப்ப இவ்வளவு கண்டுபிடிச்சிருக்குமா?
ஆஹ், எனக்கு தெரியாம இருக்கும்ல. என்ன பண்ணாலும் சரி, ஒன்ன விட போறதில்லை.
சரி, நான் பேக் பண்ணணும், வாரேன்.
இரு, எங்க போற?
இல்ல, நான் போறேன்.
இரு இரு.
இல்ல, சும்மா தான் சேலை கட்டினேன், நான் வேற ட்ரெஸ் மாத்த போறேன்.
வேணாம் வேணாம் வேணாம், நல்லா இருக்கு, இதே இருக்கட்டும்.
விட்டு விட்டு துடிக்குது என் நெஞ்சு, வெக்கம் விட்டு வெக்கம் விட்டு வா வெளியே.
உங்களுக்கு வர வர சேட்டை அதிகமா போச்சுது.
இதுக்கப்புறமா நான் சேட்டை பண்ணாம நினைச்சுக்கேன், நான் ஆம்பளை பையனா பிறந்து அர்த்தமே இல்லாம போயிடும்.
உண்மையிலே உங்களுக்கு இவ்வளவு நாள் இது தெரியாம இருந்தது நல்லதா போச்சு. நீங்க மட்டும் இதை கத்திருந்தீங்கன்னா நீங்க ஒரு பொண்ணு இருந்திருக்க முடியாது.
ஓ, அதனாலதான் எனக்கு தெரியாம இருந்திருக்கு.
கண்டிப்பா. எப்பா, அதுல முத பள்ளியாடு நானா தான் இருப்பேன்னு நினைக்க. நான் கிளம்புறேன்.
உன்கிட்ட தான் நான் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேன் பாத்துக்க.
வேண்டாம், அப்புறம் அடிச்சிருவேன்.
அடிச்சுக்க, இந்த அடிச்சுக்க, அடிச்சுக்க.
நிஜமாவே அடிச்சிருவேன்.
அதான் அடிச்சுக்கன்னு சொல்லிட்டேனே. அடி அடி அடி.
ஒண்ணும் வேண்டாம்.
ஏன்
சும்மா இருங்க, நான் போறேன்.
ஆ போவாதான் சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் போறேன்.
வேண்டாம், சொன்ன கேள்வி, போவாத.
இல்ல இல்ல, நான் போறேன், எனக்கு வேலை கிடக்கு.
வேண்டாம், கொஞ்சம் இருந்து பேசு. வேண்டாம், பேசிட்டு.
ஆ, இதுக்கு மேல நான் பேச மாட்டேன். பாய்.
ஓய் நில்லு.
ஹோயா
ஆமாடி நில்லுடி.
ஐயா, இல்ல நீங்க சரியில்லை, நான் போறேன்.
போயிருவ.
எப்படி போறேன்னு மட்டும் பாருங்களேன்.
பொடி பாப்போம், பொடி பாப்போம்.
ஹலோ ஹலோ, என்னங்க நீங்க சீடிங்க, அதை மறந்துடாதீங்க. சொல்லிவிட்டேன். அது ரவுடி பை மாதிரி பேசுறீங்க.
இப்போ சிஐடியில பெரும் ஜெயராஜ் மட்டும்தான்.
ஓ அப்படியா? சரி சரி, நீங்க வெறும் ஜெயராஜாவே இருங்க, நான் கிளம்புறேன். டாடா பை பை, நான் கிளம்புறேன்.
சொன்னா கேளு, போவாத.
அதெல்லாம் முடியாது, பை பை.
நீ சொன்னா கேட்க மாட்ட.
ஜெயராஜ், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அதான் சொன்னல போவாதனே. ஒரு போவேன் போவேன்னா நான் இப்ப எதுக்கு உட்காந்துருக்கேன்?
நீங்க சீரியஸா விளையாடுறீங்களா? மரியாதை விடுங்க.
ஆமா சீரியஸா விளாண்ட
இல்ல, நான் கிளம்புறேன்.
சொல்லிக்கிட்டே இருக்கல, இரு
விடுங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கோவம் வந்துட சொல்லிட்டேன்.
வரட்டும்.
நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சு பண்றீங்களா, புரியாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
எல்லாம் புரியும்
புரியுமா?
புரியும், புரியாம எதுவும் பண்ணல.
இல்ல நீங்க இல்ல, நான் கிளம்புறேன். எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
எனக்கு பிடிச்சிருக்கு. எதுக்கு இப்படி நடந்துகிட்டு இருக்க? எப்ப சாதாரணமா இருக்க வேண்டியதானே?
இதான் சாதனமாவா? இல்ல,
இங்க பார், சாதாரணமா நடந்துக்க. நீ ஏதாவது வித்தியாசமா பண்ணதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, நீ வித்தியாசமா வைக்கப்படும் போது, வித்தியாசமா ஏதாவது பண்ணும் போதுதான் நான் நானாவே இருக்க மாட்டேன். மத்தபடி நான் நானா தான் இருக்கேன்.
இல்ல, நான் கிளம்புறேன்.
முடியாது, எப்படி எந்திக்கிறேன்னு பாக்குறேன். எந்தி பாப்போம்.
விளையாடாதீங்க சொல்லிட்டேன்.
என்ன?
நீங்க இப்படிலாம் நடந்துக்க மாட்டீங்களே.
ம், நல்லா விளையாடுவேனே.
சரி, நான் எந்திக்கிறேன், விடுங்க.
சரி, நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன். அது என்ன அந்த கவிதையை அப்படி எழுதியிருக்க?
என்ன கவிதை?
அதை இப்ப எழுதியிருந்தியே அது.
அதான் சொன்னேன், குற்ற உணர்ச்சியில இருந்தேன்.
எங்க பாரு, இங்க குற்ற உணர்ச்சின்னு எதுவுமே இல்ல. அதே மாதிரி இங்க நல்லவங்களும் யாருமே கிடையாது. சந்தர்ப்பமும் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இருப்பாங்க, அவ்வளவுதான். ஒருத்தன் வாழ்ற சூழ்நிலை, அவன் வாழ்ந்த விதம், அவனை சுற்றி இருக்கிற முறை, இதுதான் அவன் நல்லவனா கெட்டவனான்னு தீர்மானிக்குது. அவன் வாழ்ற வாழ்க்கையை பொறுத்துதான், அவன் வாழ்ந்த சூழ்நிலை பொறுத்துதான் அவன் நல்லவன் கெட்டவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
புரியல.
அவனை சுத்தி நல்லவனும் பாசம் காட்டுறதுக்கும் ஆட்கள் இருந்தா அவன் நல்லவனா இருப்பான். அவனை சுத்தி வெறுப்பு காட்டுறதும், அவன் முன்னாடியே எல்லா தவறுகளும் செய்யும் போது அவனும் அதே தப்பா செய்வான். அது அவனுக்கு தப்பா தோணாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில வாழ்றோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில வளர்க்கப்படுறாங்க. அதுதான் அவங்க குணத்தையும் தீர்மானிக்குது. இங்க நல்லவன் கெட்டவன் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. வாழ்ற சூழ்நிலை தான் அதை மாத்துது. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். ஒரு கோடீஸ்வரன் வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு.
சரி,
அந்த குழந்தைக்கு தேவையான அத்தனை ஆடம்பரமும் வீட்டுக்குள்ளே இருக்குது. அது ஆசைப்பட்ட சாக்கிட்டு, பிஸ்கட், என்னென்ன ஜூஸ் ஐட்டம், இல்ல வெளிநாட்டுக்கு போறது வருது, எல்லா சகல வசதியும் உள்ள இருக்குன்னு வச்சுக்க. அந்த குழந்தை ஏதையாவது தேடணுமா?
இல்ல.
அந்த குழந்தைக்கு எங்கேயாவது போய் சொல்லணும் அவசியம் இருக்குமா?
இருக்காதே.
அது எங்கேயாவது போய் களை வாங்குறதுக்கு அவசியம் இருக்குமா?
இருக்காதே.
ஏன்னா அந்த குழந்தைக்கு எல்லாமே கிடைக்குது. மறுமுறை இன்னொன்னு எடுத்துக்கிடுவா. தகப்பன் இல்லாம ஒரு குழந்தை வளர்க்கப்படுது, தாயால வளர்க்கப்படுது. தாயும் சில நாள்ல விட்டுட்டு போறா. இப்ப அதை கவனிக்கிறதுக்கு யாருமே இல்ல. அதுக்கு பசிக்குது, யாத்துலாம கையேந்தி பாக்குது, ஒண்ணுமே கிடைக்கல. போய்கிட்டே இருக்கு. ஒரு பாட்டி வடை சுட்டு வச்சுட்டு இருக்காங்க. பாட்டிக்கிட்ட போய் இந்த குழந்தை பசிக்குதுன்னு கேக்குது. பாட்டி கொடுக்கல. இப்ப பசி உச்சத்துக்கு போகுது. என்ன பண்ணணும்னு தெரியல. புத்தி பேதலிக்குது. அது கண்ணுக்குள்ள அந்த உணவு மேலேயே இருக்குது. இப்ப அந்த குழந்தை என்ன பண்ணும்?
அதான் பாட்டி கொடுக்கலையே.
அதான் சொல்றேன், பாட்டி கொடுக்கல. இப்ப அந்த குழந்தை என்ன பண்ணும்? அதை எடுத்து சாப்பிடணும்னு நினைக்குமா நினைக்காதா? எடுத்துக்கிட்டு ஓடணும்னு நினைக்குமா நினைக்காதா?
நினைக்கும்.
அப்ப எப்படி அந்த குழந்தை கெட்ட குழந்தை ஆக முடியும்? எல்லாம் கிடைக்கிறதுனால அது நல்ல குழந்தையும், எதுவுமே கிடைக்கிறதுனால இது கெட்ட குழந்தையுமா?
இல்ல.
அப்படிதான் பாசமும் நேசமும் காதலும் கிடைக்க வேண்டிய நேரத்துல கிடைக்கணும். கிடைச்சா அவங்க நல்லவங்க, கிடைக்கலன்னா அவங்க கெட்டவங்களா? வளரும் போது தாயோட தகப்பனோட அன்பு கிடைக்கணும். கிடைக்கலன்னா அது கெட்ட குழந்தையா? வளர்ந்ததுக்கு அப்புறம் நல்ல காதலி, நல்ல கணவன் இது கிடைக்கணும். அது தப்பா போயிட்டுனா அவங்க கெட்டவங்களா? இங்க பாரு, இங்க எப்படி தெரியுமா தீர்மானிக்கப்படுது? கிடைச்சா நல்லவங்க, இல்லாதவங்க கெட்டவங்க. அப்படிதான் இன்னைக்கு தீர்மானிக்கப்படுது. இருக்கவனுக்கு தேவையில்லை, இல்லாதவனுக்கு கிடைக்கல. இந்த மண்ணுல ஒருத்தனை கூட நீ நல்லவன்னு சொல்ல முடியாது. சந்தர்ப்பத்துக்கும் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அவன் காட்டப்படுறான், நல்லவனா கெட்டவனா, அவ்வளவுதான். இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு பெரியவர் இருக்காரு. அவர் அந்த சபைக்குள்ள போனாலும் ஒரு திருமண நிகழ்ச்சிக்குள்ள போனாலும் அவருக்கு தனி மரியாதை கிடைக்கும். எல்லாரும் எழுந்து நின்று வாங்க போங்கன்னு மரியாதை செலுத்துறாங்க. அவருக்கு கிடைக்க வேண்டிய சகல மரியாதையும் அவருக்கு கிடைக்குது. எல்லாம் கிடைக்குது, எல்லா பொறுப்பும் அவர் இருக்குங்கனால அவர் நல்லவன்னு சொல்ல முடியுமா? அவரு ஏதாவது ஒரு விதத்துல கெட்டவராக இருப்பாரு. இந்த மக்கள் மத்தியில அவர் நல்லவர், அவ்வளவுதான். ஆனா இன்னொரு மறுபக்கமும் அவருக்கு இருக்கதானே செய்யும். இப்போ பொண்ணு தெரிய எடுத்துக்க, குடும்பத்துக்கு ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்லவன். அந்த குடும்பத்தை வழிநடத்தி கொண்டு போறதா இருக்கட்டும், இருக்கட்டும், எல்லாமே நல்லவன். டிபார்ட்மெண்ட்லயும் ரொம்ப நேர்மையானவன். ஆனா அவனுக்கும் ஒரு மறுபக்கம் இருக்கு, யாருக்கும் தெரியாது. எனக்கும் அதே மாதிரிதான். நான் ரொம்ப கெடுக்கட்டவன், இருக்கிறதுலே மகா கெடுக்கட்டவன். ஆனா ஒரு சிலருக்கு நான் நல்லவனா தான் தெரிவேன். யாருக்காவது உதவி பண்ணுனா, யாருக்காவது ஏதாவது செஞ்சா நான் நல்லவனா தான் தெரிவேன். அப்படித்தான் நீயும். சில பேருக்கு நீ கெட்டவளா தெரியறனால நீ கெட்டவன் கிடையாது, புரிஞ்சுக்க. ஒரு சிலருக்கு ஒண்ணு பிடிக்கலங்களுக்காக நீ ஒட்டுமொத்த கெட்டவளும் கிடையாது. அவங்களுக்கு மட்டும்தான் நீ கெட்டவா, மத்த யாருக்கும் இல்ல. இங்க ஒரு சிலருக்கு நாங்க நல்லவங்களா தெரிவோம், ஒரு சில பேருக்கு கெட்டவங்களா தெரிவோம். நல்லவங்களுக்கு நல்லவங்களா இருந்துட்டு போவோம், கெட்டவங்களுக்கு கெட்டவங்களாவே இருந்துட்டு போவோம். இன்னொரு சம்பவத்தை சொல்றேன். நான் ஹாஸ்டல்ல படிச்சுட்டு இருந்தேன். அப்போ ஒரு பையன் எனக்கு ஒரு ஸ்டோரி சொன்னான். கடவுளே கடற்கரையில உட்காந்து சும்மா கையால கோலம் வரைஞ்சிக்கிட்டு இருந்தாராம். அப்போ அந்த ஊர்ல ஒரு தப்பு பண்ண ஒரு பொண்ணை ஊரே விரட்டிக்கிட்டு வந்தாங்களாம்.
சரி.
அவ்வளவு பேரும் அந்த பொண்ணை கல்லெறிஞ்சு கொல்லதுக்காக விரட்டிட்டு வந்தாங்களாம். கடைசி அந்த பொண்ணு அந்த கடவுள் கடற்கரையில ஏதோ வரைஞ்சிக்கிட்டு இருந்தாரு, அங்க வந்து நின்னாலாம். கடவுள் ஒரு முறை அந்த பொண்ணை ஏறெடுத்து பார்த்தாரு. மறுபடி வழக்கம் போல தரையில குனிஞ்சு இதையே எழுத ஆரம்பிச்சுட்டாரு. சுத்தி ஒரு ஊரே வந்ததே அந்த பொண்ணை கல்லெறிஞ்சு கொல்லணும்னு. வந்தவங்கெல்லாம் அவளை இங்க தள்ளுங்க, நாங்க அவளை கல்லெறிஞ்சு கொல்லணும், அவளை இங்க விடுங்க அப்படின்னு கூக்குரலிட்டாங்களாம். அந்த பொண்ணு பதட்டத்தோட என்ன செய்யணும்னு தெரியாம பரிதவிச்சுட்டு நின்னாலாம்.
ஊரே தன்னை கல்லெறிஞ்சு கொல்ல வருதுன்னு அவன் மனநிலையை கொஞ்சம் யோசித்து பாரு. ஒரு ஊரே அவளை கெட்டவளா பாக்குது. ஊரே தன்னை கல்லெறிஞ்சு கொல்ல வந்திருக்கு. கல்லெறிஞ்சு நம்ம சாக போறோம்னு ஒரு அந்த பொண்ணோட மனநிலை அந்த நேரத்துல எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாரு.
கொடூரமா இருந்திருக்கும்.
தன்னை அந்த இடத்துல யாராவது காப்பாற்ற மாட்டாங்கன்னு யோசித்து பாரு, யோசித்திருக்க மாட்டாளா? சத்தியமா அங்க யாரும் தன்னை காப்பாற்ற மாட்டாங்கன்னு அந்த பொண்ணுக்கு நல்லா தெரியும். ஊர்க்காரங்க கூக்குரிட்டாங்களாம், அந்த பொண்ணை மரியாதை எங்ககிட்ட அனுப்புங்க, நாங்க கல்லெறிஞ்சு கொல்லணும்னு. உடனே எழுதிட்டு இருந்த கடவுளு அப்படியே ஏறெடுத்து பார்த்து ஒரு முறை சுத்தி முத்தி பார்த்தாராம்.
ம், சரி.
பார்த்துட்டு மறுபடி தரையில அவர் பாட்டுல எழுத ஆரம்பிச்சாராம். ஆனா எழுதும்போது ஒரு வார்த்தை சொன்னாராம், உங்களை பாவம் இல்லாதவன் முதல்ல கல்லெறின்னு.
புரியல.
உங்களை தப்பே இது வரைக்கும் செய்யாதவன் முதல்ல கல்லெறிங்கன்னு அர்த்தம். வந்தவன்லாம் கல்லை அப்படியே போட்டு திரும்பி பார்க்காம போயிருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க வந்திருக்க எவனும் தப்பு பண்ணாம இல்ல, எல்லாரும் அந்த பொண்ணு கூட தப்பு பண்ணிருக்காங்க. தப்பு பண்ணிட்டு தான் ஊரார் மத்தியில நடிச்சுக்கிட்டு அந்த பொண்ணை கல்லறி வந்திருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு குற்றவாளினா அந்த பொண்ணு கிட்ட போனா எல்லாருமே குற்றவாளி தானே?
ம்.
இன்னைக்கு இப்படிதான் அவங்க மேலேயே கரை வச்சிருப்பாங்க. இன்னைக்கு அவங்களாலே நம்ம நிறைய தப்பு பண்ணிருப்போம். ஆனா நம்மளை குற்றம் சாட்டுறதும் அவங்களாதான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இனி தப்பே செய்யக்கூடாதுன்னு மன வருந்தி போனாலாம். அப்படிதான் இருக்கணும். ஒரு வாட்டி நம்ம தெரியாம தப்பு பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா தெரிஞ்சதுக்கு அப்புறமும் தப்பு பண்றது மிகப்பெரிய பாவம். நான் இது ஹாஸ்டல்ல படிக்கும் போது எனக்கு ஒரு பையன் சொன்னான். அன்னைக்கு இது என் மனசுல பஸ்மர் தானி மாதிரி பதிவு வச்சேன். தப்பு பண்றது தப்பு இல்லை, அந்த தப்பு திரும்ப திரும்ப பண்றதுதான் தப்பு. தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் செய்யறதான் மிகப்பெரிய தப்பு. எந்த மனுஷனுக்கும் இது தப்பு இது சரின்னு சில நேரம் தெரியாது. அது செஞ்சதுக்கு அப்புறம் தான் தப்புன்னு தெரியும். அதுக்கப்புறம் அந்த தப்பு துணிஞ்சு செய்யறான் பாரு, அதுதான் தப்பு. நம்மள அறியாம செய்யறோம் பாரு, அது பேர் தப்பு இல்ல. தப்பு கண்டிப்பா எல்லா மனுஷனும் செய்வான். ஏன்னா நாமெல்லாம் மனுஷங்க தானே. எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இந்த பூமிக்கு நம்ம வரலையே. இந்த பூமியில இருந்துட்டு தானே ஒவ்வொன்றா கத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாவம்னு எதுவுமே இல்ல. திரும்ப திரும்ப செய்யறது மட்டும் தான் பாவம். அறியாம செய்யறது பாவம் இல்ல. நம்மள அறியாமலே அது தவறு அப்படின்னு தெரியாம செய்யறான் பாரு, அது தவறு இல்ல. என்ன சொல்ல வாரேன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்போ அன்னைக்கு எத்த நல்லவங்களா கெட்டவங்களா?
நல்லவங்க தான்.
அது எப்படி?
நான் அவங்க கிட்ட கேட்டேன், அது எப்படிமா எல்லா விஷயத்திலயும் கரெக்டா இருக்கீங்க, ஒரு தப்ப தெரியாம கூட செய்ய மாட்டேங்களே, அது எப்படின்னு நான் கேட்டேன்.
என்ன சொன்னாங்க?
நானும் ஆரம்பத்துல எல்லா தவறும் செஞ்சிருக்கேன். களவும் கற்றுமாறுன்னு சொல்லுவாங்க. நானும் செய்யாத தப்பெல்லாம் கிடையாது, எல்லா தப்பையும் செஞ்சேன். ஆனா திரும்ப செய்யல, அதனால நான் நல்லவளா இருக்கேன், அவ்வளவுதானே சொன்னாங்க.
ஓ,
அதுக்கு பேரு தான் அனுபவம். ஒரு தவறு திரும்ப செய்யாம தன்னை தற்காத்துக் கொள்றாங்க பாரு, அதுதான் அனுபவம். அந்த அனுபவத்தை தான் நம்ம கிட்ட சொல்றாங்க, அந்த தவறை செய்யாத அப்படின்னு. அவங்க அனுபவப்பட்டு நம்ம கிட்ட சொல்றாங்க. நாம அனுபவப்பற்ற கூடாதுங்கக்காக தான். நீ செஞ்ச தப்ப அவங்களும் பண்ணிருக்காங்க.
அதனாலதான் அவங்க அந்த தப்பு பண்ணாதன்னு சொன்னதே. ஆனா இங்க யாருமே அனுபவத்தை கையாளுறதே கிடையாது. அவங்க பாட்ட சொல்லிட்டு போறாங்க. நாம பட்டுத்தான் திருந்தணும்னு நாமளும் நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் கடந்து போயிடுறோம். நமக்கு நாற்பது ஐம்பது வயசு வந்ததுக்கு அப்புறம் அனுபவம் இருந்ததுக்கு அப்புறம் அதை மத்தவங்களுக்கு சொல்றோம். அவங்க என்ன பண்ணுதாங்க, அதே மாதிரி எல்லா தப்பி பண்ணிட்டு நாற்பது ஐம்பது வயசு வந்ததுக்கு அப்புறம் அனுபவம் வந்து அதை மத்தவங்களுக்கு சொல்றாங்க. இதுதான் காலம் காலமா நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் இங்க யாருமே நல்லவங்க இல்ல. இன்னும் சில பேர் இருக்காங்க, எழுபது வயசானாலும் அனுபவம் வராது, சாகர வரைக்கும் தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நாம வாழக்கூடாது. அது பேர் உண்மையான வாழ்க்கையே கிடையாது. அவங்க பிறந்ததுக்கு பிறக்காமலே இருக்கலாம். உண்மையான சந்தோஷம் எங்க தெரியுமா இருக்குது? எந்த மனுஷனுக்கும் எந்த தீங்கும் செய்யாம நம்ம வாழ்க்கைய சந்தோஷமா மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நமக்கு பிடிச்சதை செஞ்சு பிடிச்ச மாதிரி வாழ்றதுதான் உண்மையான சந்தோஷமான வாழ்க்கை. அப்படி வாழ்றதுக்கு தான் கடவுள் நம்மள பூமிக்கு அனுப்புனாரு. மத்தவங்க வாழ்க்கையை கெடுத்து அதையே நினைச்சு நினைச்சு அவன் வாழ்க்கை எப்படி கெடுக்கலாம், அவன் வாழ்க்கையை எப்படி கெடுக்கலாம், அவனை என்ன சொல்லலாம், இவனை என்ன சொல்லலாம்னு இப்படியே கடைசி வரைக்கும் யோசிச்சு யோசிச்சு அவனையும் வாழ விடாம நாமளும் வாழாம அதுக்கு நம்ம கருவுல அழியிறது எவ்வளவோ உத்தமம். அதுக்கு நம்ம பிறக்காம இருந்திருக்கலாம். எங்க பாரு, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். பிடிச்சிருக்குல்ல வாழுவோம், பிடிச்சிருக்குன்னா வாழுவோம்.
புரியல.
கிழவி என்று இதுவரை நினைத்திருந்தேன். உயிரே உன்னை பார்த்ததும் உலகே புதியதானதே.
மாமா சூப்பரா இருக்கும் மாமா, நம்ம அங்க போலாம் மாமா. மாமா புதுசாலாம் வந்திருக்கு, நம்ம அங்க போனா சூப்பரா இருக்கும் மாமா.
அதே பண்ண ஓபன் பண்ணாங்க.
அது இப்பதான் அங்க ஒரு எம்எல்ஏ இல்ல, அவர் தான் வந்து ஓபன் பண்ணாரு. சூப்பரா இருக்கு மாமா. மாமா மாமா போமா மாமா, உங்களுக்கு லீவு தானே, வாங்க மாமா போவோம்.
சரி சாயங்காலம் போல போமா?
மாமா இப்ப போவோம் மாமா, சூப்பரா இருக்கும் மாமா. இப்பதான் கூட்டமே இருக்காது, இப்பதான் ஊஞ்சல் எல்லாம் கிடைக்கும். போவோம் மாமா. மாமா மாமா எனக்கு ஒரு பால் வாங்கி கொடுப்பீங்களா மாமா?
சரி போகும்போது வாங்கி தரேன்.
மாமா நான் கேட்டதே.
சரிடா இன்னைக்கு வாங்கி தரேன். மாமாக்கு நீ லீவ் தானே, சாயங்காலம் போல வாங்கி தரேன்.
ஹை, ஜாலி சூப்பர் மாமா. மாமா கண்டிப்பா நம்ம போலாம் மாமா.
சரிடா கண்டிப்பா போலாம். சப்பா என்னக்கா? அம்மா வீட்டு வச்சுலாம் மாட்டி விளையாடக்கூடாது, தெருக்கு வந்தா விளையாடலாம். என்ன
எப்படியாவது அக்கா காப்பாத்திடுடா.
எப்படியாவது காப்பாத்திரணுமா? என்ன மாமா? டேய் இவ கொண்டுல கூடாதுன்னு நாலு தெரு தள்ளி கொண்டு விட்டுட்டு வந்தேன். அங்க தேடி கண்டுபிடிச்சு தூக்கிட்டு வரடா. அத்திரிக்கு மண்டை குத்து பிடிச்சு போச்சா? அக்கா அதான் மாமா கொண்டு விட்டுட்டாரு, அப்புறம் எதுக்கு தூக்கிட்டு வர?
டேய் நம்ம டிங்கி மங்கி யார்டா காப்பாத்துவா? அதுக்கு தான் அப்பா கொண்டு விட்டுட்டு வந்திருக்காங்க. டேய் பொண்ணு தர.
ஐயோ விடுங்க மாமா, அக்கா என்ன பண்ணிட்டு போறான். டேய் அக்கா மேல பாசம் வைக்க வேண்டியவன் இப்படியாடா? டேய் இதோட எத்தனாவதுடா அந்த பாவம் நம்மளால வந்து சேரும் சொல்லிவிட்டேன். அதுவும் சரிதான், அதை விட்டுறேன்க்கா.
டேய் இது பாவம்டா. அதுதானே அப்பாவும் சொல்றாங்க, அது பாவமா? டேய் அதுதான்டா நானும் சொல்றேன், நாம காப்பாத்தாம யார் காப்பாத்துவா. அத சதீசப்பா காப்பாத்துனாங்களே.
நான் பெத்த புள்ளுக்கெல்லாம் தெரியுது, இவளுக்கு தெரிய மாட்டேங்கிற. இது அதை உற்றடி பாவுண்டி.
நான் நான் தான் டிங்கி மங்கி காப்பாத்துவேன். நீங்க இது வரைக்கும் காப்பாத்துனது போதாதாம்மா? அத காப்பாத்தி நிறைய என்ன பரலோகத்துக்கு அனுப்பி வச்சிட்டீங்களே, அங்க சந்தோஷமா அது வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதையாவது விட்டுருங்களேன், பூமியில வாழட்டுமே.
டேய், அக்கா தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காடா, எல்லாத்தையும் பரலோகத்துக்கு அனுப்பிட்டு இருக்கா, அப்படிதானக்கா?
டேய், இது பாவம்டா, வாய் இல்லாத ஜீவன்டா. அதுக்கு தான் அம்மா பரலோகம் அனுப்பிட்டு இருக்காங்க.
டேய், இவாளப்புறம் தாங்க முடியலடா. ஆமா, புடிங்கிட்டு ஓடிருங்க.
ஆத்தி மாமியாரே, இங்க இருந்து இதை கொன்னுருவாங்க. நான் இதை காப்பாத்தியே ஆகணும். இதை எப்படியாவது நான் காப்பாத்தியே ஆகணும். இதெல்லாம் என்ன நம்பிதான் பூமியில பிறந்திருக்கு. நான் இதை காப்பாத்தியே ஆகணும். சத்தியமா சொல்றேன்டா, இது இன்னைக்கு பரலோகம் போயிருண்டா. அம்மா தூக்கிட்டு வரும்போதே எனக்கு தெரியும்.
அடியே மரியாதை விட்டுறே சொல்லிட்டேன். நம்ம வீட்டு சண்டைலாம் தெருல தான் நடக்குது. வீட்டுல போய் சண்டை போடுங்க, போங்க போங்க போங்க. இவளுக்கு இன்னைக்கு வீட்டுல போய் தான் இருக்குது. மாமா, அம்மா அநியாயம் தாங்க முடியலடா. அநியாயத்துக்கு இவளுக்கே சப்போர்ட் பண்றாங்க. அத தெருலயே மடக்கி பிடிச்ச பய உள்ள வீட்டுக்கு அத்தை புடிங்கிட்டு போகுது. ஆமா, நான் ஒரு ஐடியா சொல்றேன். என்ன, இங்க நிக்கி விரட்டினீங்கன்னா வீட்டுக்கு தான் போவாங்க. அப்படியே விரட்டிட்டு போங்க. கரெக்டா சொன்னடா. வழி தெரியலக்கா, இந்த டிங்கி மங்கி காப்பாத்தியே ஆகணும். அந்த கடமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன்.
அதுக்கு தான் நான் மாமியார் கிட்ட கொண்டுட்டு போறேன். பாட்டி கிட்ட கொண்டு போனாலும் என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியும்.
மரியாதையை குருடி. ஆமா, அப்படியே விரட்டிட்டு போங்க. என்னக்கா?
டிங்கி டிங்கி வாங்கி காப்பாத்தி ஆகணும்டா.
அதுதான்க்கா நானும் சொன்னேன்.
நீ சொன்ன சரியாதான் இருக்கும்டா.
அப்படிதான்க்கா, அந்த தசையா ஓடுக்கா.
எப்படி ஓடுறது மட்டும் பாரு. எப்போ விட்டுறாதீங்கப்பா.
வீட்டுக்கு மட்டும் இன்னைக்கு விட்டுற மாட்டோம்ல. வீட்டுக்கு போச்சு, இது இன்னைக்கு பரலோகம் போயிடும். குளிச்சாத்தி உடனே பரலோகத்துக்கு அனுப்பிடுவா. புருஷனை பொண்டாட்டியா இப்படி கள்ளங்கபடம் இல்லாம குழந்தையாவே இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. எந்த ஈகோ கோபம் தாபம் எதுவும் வராதுல்ல. புருஷன் பொண்டாட்டி குழந்தையா தான் இருக்கணும். அதிக அறிவும் அதிக மெச்சூடும் ஆபத்து தான்.
டாமி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மம்மி சீக்கிரம் வாங்க. டாமி, இப்போ நம்ம எங்க போறோம்? ஷாப்பிங் மால் போறோம். ஷாப்பிங் மால் போயிட்டு டாமிக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கணும். மம்மி, ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். மம்மி, எனக்கு இந்த Dress எப்படி இருக்குது? சுத்தமா நல்லா இல்ல. உன்னை எத்தனை வாட்டி சொல்றேன் வெஸ்டர்ன் மாடல்ல போடுன்னு. இது என்ன நல்லாவே இல்ல, அசிங்கமா இருக்குது. மம்மி, இருக்கிறதுல இதான் மம்மி பரவாயில்லாம இருந்தது. மம்மி, உனக்கு புதுசா Dress எடுத்து வச்சிருக்கேன், அதை போட்டுட்டு வா. இது என்ன நல்லாவே இல்ல. நல்லா இல்லையா? இன்னும் பழைய பஞ்சாங்கமாவே. நீ அங்க வெளிநாட்டுல வாழ்ந்தவ தானே? ஆமா. பரவாயில்ல, இது அசிங்க பிடிச்சால. மம்மி, உன்னை எப்படி மாத்தி காட்டுறேன்னு மட்டும் பாரு. நீ அழகு தேவதை, அழகு பதுமை மாதிரி இருந்துகிட்டு கிளை மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. எதுக்கு உன் அழகெல்லாம் இப்படி மூடி மறைச்சு வச்சிருக்க? மம்மி, நீ அழகுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? இங்க பாரு, அழகி, நீ பேர் அழகி. அழகி எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். அந்த பண்டார பரதேசிக்கு வாக்கப்பட்டா இப்படிதான் இருக்கணும். அவன் ஒரு டேஸ்ட் இல்லாதவன், ஒரு ரசனை இல்லாதவன். ரசனை இல்லாதவனுக்கு வாக்கப்பட்டுட்டே நீ இப்படி மாறி இருக்க. மம்மி, அவனும் ஸ்டைலா இருக்க மாட்டான். ஸ்டைலா இருக்க வேண்டிய ஒன்னையும் அவன் ஸ்டைலா இருக்க விட மாட்டான். பட்டிக்காடு போ, அம்மா உனக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், போட்டுட்டு வா. டாமி எப்படிங்க? டை பொண்ணு தர அன்னக்கிளி, என்னைக்குமே நீங்க சந்தோஷமா வாழவே முடியாது. என் புள்ளைய நான் மாத்தி காட்டுறேன், உன்கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிச்சு காட்டுறேன். நீ இவ இல்லாம வாழ்ந்துக்கிட மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். இவ பண்றதெல்லாம் பார்த்து நீயா வெறுக்கிற அளவுக்கு நான் பண்ணல, நான் காதாம்பரியே இல்ல. எந்த அளவுக்கு மாத்தி உன்னை வெறுப்பேத்துறேன்னு மட்டும் பாரு. அன்னக்கிளி, கலாச்சாரம் பண்பாடுன்னு பேசுவல்ல, அந்த பண்பாடு இப்ப எப்படி காத்துல பறக்க போகுதுன்னு மட்டும் பாரு. நீயும் பொண்ணு தரைய உன் குடும்பம் தலை குனிஞ்சு தொங்க போடல. இல்ல இல்ல, குடும்பமே தலை குனி அளவுக்கு நான் வைப்பேன். அந்த வீட்டுல அறுபது வயசுல இருந்து அஞ்சு வயசு குழந்தை வரைக்கும் தலை குனியணும், குனிய வைப்பேன். ஏன்னா நான் காதாம்பரி. மம்மி ஓகேவா மம்மி? <laughs> இதுவும் சுமார் தான், ஆனாலும் பரவாயில்ல. இது ஃபர்ஸ்ட் டைம் தானே, பாத்துக்கலாம். மம்மி கார்ல தானே போறோம்? இல்ல, ஊருக்குள்ள சின்ன வேலை இருக்கு, அப்படியே ஊருக்குள்ளோடய போயிடலாம். ஐயோ, ஒருவேளை இதை அவங்க பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது. மம்மி, அந்த குடும்பத்தார்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது மம்மி. அந்த குடும்பத்துக்கு பிடிக்க கூடாது, பிடிக்கவும் வேண்டாம். மம்மி, யார் அவங்க ஓ சுதந்திரத்துல தலையிடறதுக்கு, ஓ ஆடை விஷயத்துல தலையிடறதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? இது ஓ சுதந்திரம், ஆடை நம்ம சுதந்திரம். இப்படித்தான் போடணும், நமக்கு பிடிச்ச மாதிரி தான் போடணும். ஏன்னா ஆடை நம்ம சுதந்திரம். அதுக்காக இப்படியா? இது நம்ம சுதந்திரம், அதெல்லாம் நீ பேசக்கூடாது, இப்படித்தான் போடணும். ஆனா அவங்களுக்கு இது பிடிக்காதே. பிடிக்காதுல்ல, அப்ப நீ கட்டாயமா இப்படித்தான் போடணும். அவனுக்கு பிடிக்காததான் நீ செய்யணும். உன்னை மாட்டி விட்டான்ல, அவன் குடும்பத்துக்காக உன்னை மாட்டி விட்டான்ல, அவன் முன்னாடி நீ இப்படித்தான் போடணும். அந்த வீட்டுல இருக்க யாருக்குமே இது பிடிக்காதே. அவங்க பிடிச்சா என்ன பிடிக்காத என்ன, உனக்கு பிடிச்சிருக்குல்ல? மம்மி, நீ அங்க இருக்கும்போது இப்படிதானே Dress போட்டிருந்த, பரவாயில்ல என்ன? இந்த பட்டிக்காட்டை கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீயும் பட்டிக்காடாவே மாறிட்ட. படிச்சு படிச்சு சொன்னேன், அவனை கல்யாணம் பண்ணிக்காத பண்ணிக்காதன்னு. அவன் சரியான ஊர்காட்டான், பட்டிக்காட்டான். சேலையை இருபத்தி நாலு நேரம் சுத்த வச்சுட்டான் உனக்கு. வீட்டுக்கு சேலை, வெளியில போனாலும் சேலை. அறுபது வயசு கிழவி மாதிரி பொண்ணு மாதிரி அடி இருந்த, இருபத்தஞ்சு வயசு பொண்ணு மாதிரி அடி இருக்க. இப்ப எவ்வளவு அழகா இருக்க பாரு. நிஜமா அழகா இருக்கேனா? ஹீரோயினி மாதிரி இருக்க. நிஜமாவா? சினிமா கதையை வாங்கிட்டு தோத்து போயிருவான். அவ்வளவு அழகா இருக்கடி, என் கண்ணே பற்றும் போல இருக்குது. இப்போதான் நீ அழகா இருக்க. சரி வா, ஊருக்கு போனா ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடலாம். சரிங்க மம்மி. நீ வா ஆதிரா, சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு போலாம் வா.
ஹாய், என்னடி இது மானம் கட்ட ட்ரெஸ்? மோனம் கட்ட கூட சேர்ந்து மோனம் கட்டத்தனமா வளைச்சிட்டு இருக்க நீ.
ஐய், பாத்து அளந்து பேசு.
உசுரோட குழி தோண்டி புதைச்சுவேன். ஏய், இந்த மானங்கிட்ட கூட சேர்ந்து மானங்கிட்ட அழுதியா என்ன நீ? ஏன் இதோட உனக்கு சின்ன ட்ரெஸ் கிடைக்கல?
எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க?
மரியாதையா கோருக்குள்ள போய் வேற ட்ரெஸ் மாத்திட்டு வா. கேவலப்படுத்திடாத. இல்லைன்னு வச்சுக்க, நான் எந்த எல்லைக்கு போவேன்னு உனக்கு நல்லா தெரியும். சில விஷயத்துக்கு தான் நான் இறங்கி போவேன். வேண்டாத வேலை பாத்துறாத. போ போ.
அவ இப்படித்தான் இருப்பா, இப்படித்தான் வாழுவா.
அவ கழுத்துல எத்தால் இருக்கிற வரைக்கும் பொண்ணுத்துல பொண்டாட்டியா அடக்க உடக்கமா தான் இருக்கணும். அவ ஏன் பொண்டாட்டி? எனக்கு மட்டும் காட்ட வேண்டிய உடம்ப ஊருக்கெல்லாம் காட்டக்கூடாது. எனக்கு மட்டும் நீ, எனக்கு மட்டும் தானே நீ. போ, ஒழுங்கா ட்ரெஸ் மாத்தே.
அவ மாத்த மாட்டா. அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் அவ இருப்பா. வெளிநாட்டு வந்த புள்ளைய இப்படி பட்டிக்காடு மாதிரி மாத்தி வச்சிருக்க பேசுறான். ஏன் இப்படி பார்த்தா நீ தான் என் பொண்ணை இவ்வளவு அழகா வாழ வச்சிருக்கணும்.
இது வரைக்கும் அவன் நல்லா வாழ்ந்தான். எப்ப நீ வந்தியோ அப்பவே நாசமா போய்கிட்டு இருக்கா. ஓதிரா, ஒழுங்கா ட்ரெஸ் மாத்து. ஓத்து உச்சில இருக்க, நான் ஒரு அடி அடிச்சா கூட நீ செத்துருவ. போய் ட்ரெஸ் மாத்து போ. கை வச்சு வச்சிடாத, அடிச்ச செத்துருவேன். சொன்னா கேளு, போ.
அவ மாத்த மாட்டாடா. என்ன பண்ணணுமோ பண்ணிக்க.
தொலைச்சிருவேன். போ, தூர போயிரு.
அத்த, உங்களுக்கு அறிவு இல்ல?
மோனம் கட்டவள, பச்சை புள்ள கேட்கற அளவுக்கு வச்சிருக்க.
ஓய் சுண்டைக்க பையல, யார பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்க?
சரியா பேசிக்கிட்டு இருக்கான்.
அத்த, இதெல்லாம் ஊருக்குள்ள போட்டுட்டு சுத்தாதீங்க. போங்க அத்த, வீட்டுக்குள்ள போட வேண்டியதே.
சரி, உள்ள போடுறத போட்ட, வெளியே போட வேண்டிய ட்ரெஸ் எங்கடி?
வேண்டாம், போத்து விடாதீங்க.
இல்லடி, உள்ள போட்ட ட்ரெஸ் போட்ட, வெளியே போட ட்ரெஸ் எங்க?
பார்த்தல இவன் பட்டிக்காடு புத்திய பார்த்தல? காட்டு மிராண்டி பையில கல்யாணம் பண்ணாத பண்ணாதன்னு கேட்கணும்ல. இந்த மாதிரி காட்டு மிராண்டி பையில கல்யாணம் பண்ணா இப்படிதான் நீ நிக்கணும். இப்ப புரியுதா உனக்கு மம்மி ஏன் சொன்னேனே?
ஆமா, நான் காட்டு மிராண்டி, இவன் ரொம்ப நல்லவா. அதான் புள்ளைய எப்படி ஆக்கி வச்சிருக்கா. ஓடி இன்னும் ரெண்டு நாள் கூட வாழ்க்கை சீரழிச்சு விட்டுருவா. வாழ்க்கை இழந்துட்டு போயிடாத, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். நான் வெறுக்க ஆரம்பிச்சேன் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன், உனக்கு நல்லா தெரியும். ஒழுங்கா ஒழுங்கா துணிமணியை போட்டுட்டு போ.
இதுக்கப்புறம் உனக்கு இவன் வேணுமா? இந்த காட்டு மிராண்டி பைய கூட தான் நீ வாழணுமான்னு சொல்லு. அத்தை, தப்பா போய்கிட்டு இருக்கு, வேண்டாம். அதிரக்கா போய் ட்ரெஸ் மாத்துங்க போங்க. நம்ம தர அண்ணன் மாதிரிலாம் வராங்கடா. ஐயோ, நம்மள கேவலப்படுத்திடுவாங்க போலக்க. ஆதிரக்கா, முதல்ல நீங்க காருக்குள்ளேயே போங்க.
சரி, ஒரு நாள் இந்த பையனை கூட தலை குனிறானு. ஓடி கோத்த கிளப்பாம போ.
என் புள்ள போவா ஒரேடியா உன்னை விட்டு.
அது இப்போ இல்ல, இந்த ஜென்மத்துல முடியாது. விட்டு தான் புடிச்சிருக்கேன், விட்டு கொடுக்கல. அது ஒன்ன மாதிரி இருக்கட்டும், விட்டு கொடுக்க மாட்டேன். ஓவா ஏன் சொத்து.
அதை எப்படி நிரந்தரமா உன்கிட்ட இருந்து வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
ஓய், இப்போ இல்ல, எப்பவுமே முடியாது. இந்த பொண்ணு திருட நூறு முகத்தை பாத்துறாத, ஒத்த சித்துருவேன். அமைதியா போய்கிட்டு இருக்க, விட்டு புடிச்சுக்கிட்டு இருக்க, விடல, புரியுதா? பொண்ணு திருட முழு கோவத்தை பாத்துறாத, செத்துருவேன். ஐயா அம்மா கோதனாலும் என்கிட்ட இறக்கம் கிடைக்காது. போ போ, கூட்டிட்டு போ. அவ பட்டு தானா திருந்தி வருவா. அதுக்காக அவ கால் மாட்டுல மட்டும் விழுவேன்னு கனவுலையும் காணாத. ஆதிரா, சீக்கிரம் வந்துட்டா உனக்கு நல்லது. அதுக்காக உன் கால் மாட்டுல விழுந்து வந்து கெஞ்சிட்டு கிடப்பேன் மட்டும் கனவுலையும் நினைக்காத. தப்பு பண்ணவதான் மன்னிப்பு கட்டு வரணும். கொஞ்ச நாள் பிடிப்ப, ஒரு தண்டனை பயங்கரமா இருக்கும், பாத்துக்க. அதுக்கு முன்னாடி வாழ்க்கை சீரழிக்கிறதுக்கு முன்னாடி தானா வீட்டுக்கு வந்து சேரு.
ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க பொண்ணு தர.
பேசதானே செய்யற, செயல கட்டல.
மம்மி, வாங்க போலாம்.
போ போ, எவ்வளவு தூரம் நீ இருக்கன்னு நானும் பாக்குறேன். சீக்கிரம் போன மாதிரி வந்துட்டேன்னா உனக்கு நல்லது. ஹ, இந்த மாதிரி ஒருத்திய நம்பி போய் வாழ்க்கை சீரழிச்சிட்டு வந்தேன்னு வச்சுக்க, கத்துனாலும் கதறினாலும் இந்த பொண்ணு உனக்கு சொந்தமா இருக்க மாட்டான், பாத்துக்க.